திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஊதுவார் தம்மை நன்னரே குய்ப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிவகாமி அம்பாள் சமேத திருத்தளிநாதர் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். உங்கள் அனைவருக்கும் திருத்தளிநாதர் மற்றும் யோக பைரவருடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள். இன்று அதிகாலை ஒரு மணி பதினெட்டு நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி இருபத்தொன்பது நிமிஷம் வரை ஆயிலிய நட்சத்திரமும் அதன் பின்னர் மக நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ளது. இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டிலே இருந்தவர்கள் அல்லது வீட்டிலே இருப்பவர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் குறையும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். இந்த பிரச்சனையை இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு மனசில் தோணும். இதை வந்து பெட்டராக நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்னு. என்ன செய்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ் தான் லைஃப்பில் பெரிய ஒரு லெசன். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. தம்பதிகள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
ரிஷபராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்கக்கூடாது. ப்ராப்ளம் டு ப்ராப்ளம் அப்ரோச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். வேலையில் கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. உங்கள் சுப்பீரியராக இருக்கட்டும், உங்கள் கலீகாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கீழே உள்ளவங்கள்ட்ட மோதல் வேண்டாம். நீங்களே தப்பு பண்ணலைனாலும் அது நீங்கள் பண்ண மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதனால் கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்தவரையிலே பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. சேமிப்பு, சேவிங்ஸை பற்றிய சிந்தனை சிலருக்கு வரும். எஃப்டி போடலாமா, ஆர்டி போடலாமா, ஒரு சீட்டு கட்டலாமா, கோல்டு சில்வர் ஸ்கீமில் சேரலாமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போகலாமா, ஷேர் மார்க்கெட் போகலாமா, இந்த மாதிரியெல்லாம் வரும். அலசி ஆராய்ஞ்சு ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க. கலைஞர்களுக்கு அனுகூலமான நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, அட்வைஸ் பண்ண போகாதீங்க. இந்த டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ண போகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வாடகை வீட்டில் எத்தனை வருஷம்தான் இருக்கும், பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, வேறு ஏதாவது வாடகை வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஓடும். பாருங்கள், உங்களுடைய தசா தசா புத்தி எப்படி இருக்குது, வீடு மாற்றத்துக்கான வாய்ப்பு ஜாதகப்படி இருக்கான்னு பாருங்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரம் காட்ட வேண்டாம். வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவராக இருப்பவர்கள் நிதானமாக டிரைவ் பண்ண வேண்டிய நாள். அரசு ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் transport company, travels and tours வச்சுருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, சந்தோஷமான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனசில் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடன் பிரச்சனையில் ஒரு நல்ல தீர்வு ஏற்படும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்மந்தமான அட்மிஷனோ, பாஸ்போர்ட்டோ, வீசாவோ, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் கசக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மொபைல் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு.
மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, வெற்றியும் தோல்வியும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருக்கும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. I T, B P O, call centre, telecom செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய ஊழியர்கள், ஸ்டாஃப் ஓட கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்குங்க, பெருசாக்க வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள், குழப்பங்கள் வரும். லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மருத்துவத்துறை மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே சில ப்ராப்ளம்ஸ், ஹெல்த் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் அலர்ஜி, இஎன்டி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், இல்லைன்னா கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபடு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். மனுஷனாக பிறந்தால் ஏதாவது ஒரு கவலை இருக்கும், கவலை இல்லாமல் இருக்காது. அதுக்காக அதே நினச்சிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்ப் பண்ண தான் வேணும், ஆனால் ஒரு லிமிட் இருக்கணும். ஒரு லிமிட்டுக்கு மேலே போனாலே ப்ராப்ளம் ஆகும், அதை புரிஞ்சுக்குங்க. விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாளாக இருக்கும். அரிசி கடை, எண்ணெய் கடை, ரைஸ் மில், ஆயில் மில், மளிகை வியாபாரம், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி பெண்கள் வெளியில் போய் வர்ற போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். சில பொருட்கள் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வா இந்த இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக காதல் விஷயத்தில் சில நல்ல செய்தி வந்து சேரும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும்.
உங்கள் சகோதர சகோதரியின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹாஸ்பிட்டல், கிளினிக் வைத்திருக்கிறவங்க, pharmacy, medical stores, medical laboratory, scanning centre, pharma company வச்சுருக்கிறவங்க, டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. அதே மாதிரி ஃபைல்ஸ், டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இதில் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் ஏலக்காய் மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடணும். நாளைக்கு பார்க்கலாம், ஓஹோ அடுத்த வாரம் பார்க்கலாம், வேண்டவே வேண்டாம், இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். இன்றைக்கே நீங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தன்னம்பிக்கையுடன் இருங்கள். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டெய்லி கொஞ்சம் வாக்கிங் போகிறது, ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாலே உங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வர நோய்களுக்கு காரணமே ஃபுட்டு தான். மாணவர்களை பொறுத்தவரையிலே லீகல், அதாவது குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். லீகல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் முடிய போகிறதுனால கொஞ்சம் நிதானமாக அமைதியாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கலாம் கவனமாக இருங்க. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, பட் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், hotel, restaurant, tiffin centre, bakery நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். அதே மாதிரி வாழ்க்கை துணை சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க. அதனால் உங்களுக்கு அனுகூலம் தான் வருமே தவிர பிரதிகூலம் வராது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
மகர ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால பொறுமை, நிதானம், அமைதி தேவை. சிலருக்கு திடீர் பிரயாணங்கள், பயணங்கள் வந்து சேரும். வீண் அலைச்சல் கூட இருக்கும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் போன்ற ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ரெஷர் கூடவா இருக்கும். ஸோ கூடுதல் எஃபர்ட் தேவைப்படும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலே அக்கறை கூடுதலாக இருக்கணும். படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோஷியல் மீடியாவில் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபோனில் கேம் விளையாடுறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு லிமிட்டோட வச்சுக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரை சில பிரச்சனைகள் வந்து போகும், சமாளிச்சிருவீங்க. வீட்டிலே உள்ள பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில நல்ல நியூஸ் வந்து சேரும். ஏழரை சனி இருந்தாலும் உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இருந்தால், அந்தரங்கம் நல்லா இருந்தால், அந்தரம் நல்லா இருந்தால் உங்களுக்கு விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்தவரையிலே நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கிடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். தம்பதிகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சந்தேகப்படுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறது, பிள்ளைகளுக்கு முன்னாடி சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி மறுமணம், செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்களாக, சொற்பொழிவாளர்களாக, ஆன்மீக சொற்பொழிவாளர்களாக, ஆன்மீக குருவாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீன ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ளவங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்துக்கும் நான் தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன், நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவர்களுடைய ஒப்பீனியனுக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து கேட்குறது நல்லது. சில நேரத்தில் அவங்களோட சஜஷனோ அவங்களோட சொல்யூஷனோ நம்மளோட விட பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்குங்க. பெண்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக திருமணமான பெண்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. மாணவர்கள் குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனை வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.